சென்டரில் ஒரு கிளாஸ் போட்டு நீங்கள் ஓப்பன் டு ஸ்கை பண்ணீங்க அப்படின்னா அந்த கிளாஸ் என்னவா வேலை செய்யும் அப்படின்னா, அப்போ மனையடிங்கிறப்ப என்னன்னா ஒரு புத்தகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த குடும்பத் தலைவருடைய பாத அளவை வைத்து கணக்கீடு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு நூல்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குடும்பத் தலைவருடைய
இப்போது கிச்சன்லலாம் வந்து இப்போ நிறைய மாடர்னைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாடுலர் கிச்சன் வந்தது புதுசுலேருந்து இப்போ வந்து அவுட்டர் கிச்சன் அப்படின்னு சொல்லி கிச்சனே வந்து ரெண்டு கிச்சனாக வந்து வச்சுக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் வரும்போது வந்து வாஸ்து ரீதியாக என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரும்?
ஆரம்ப காலகட்டங்களில் தமிழ்நாட்டிலேயே ஒரு வாஸ்துப்படியான கட்டமைப்பு நிலங்கள் அதிகமாக இருக்கிறது எங்கன்னா அது.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து வாஸ்து ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து வாஸ்து ரிலேட்டடாக வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வீட்லேயே வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து சந்திச்சுட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் வந்து வாஸ்து ரீதியாக ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு முருகன் அடிமை வாஸ்து S. செல்வா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வாஸ்து ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம், தொடர்ந்து வந்து பேசலாம். இப்போ இருக்கிற நிறைய பேத்துக்கு வந்து இந்த மனையடி சாஸ்திரத்தில் வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கு சார். நிறைய வாஸ்துக்கலை நிபுணர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாங்களே தவிர அதற்கு உண்மையான ரீசன் வந்து யாருமே வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ மனையடி சாஸ்திரம்னா என்ன, உங்களோட வியூல இருந்து என்ன சொல்வீங்க சார்?
மனையடி சாஸ்திரம் அப்படிங்கும் பொழுது என்னன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான காலகட்டங்களில் வந்து ஒரு விதமாக சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ பழங்கால நூல்களில் தேடி பார்க்கும்பொழுது நான் வந்து ஒரு ஒரு புத்தகம் வச்சுருக்கேன். ஒரு நூல் ஒரு நூற்றி பத்து வருஷங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட ஒரு புத்தகம். அது இந்த புத்தகம் தான். ஆக்சுவலி இந்த பேப்பர் வந்து நம்ம எடுத்தாவே கிழிஞ்சிரும். இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா மனையடிக்கு அப்படிங்கிறது தனி சாப்டர் இருக்குது, வாஸ்து சாஸ்திர கட்டமைப்புக்கான ஒரு தனி சாப்டர் இருக்குது. நான் எப்பயுமே எதுவுமே பொத்தாம் பொதுவாக பேசுறதில்ல. பழைய காலத்தில் என்ன சொன்னாங்க, ஏன் சொன்னாங்க, அது அது இந்த காலகட்டத்துக்கு ஒத்து வருமா, இப்படிலாம் நான் ரொம்ப அனலைஸ் பண்ணி பார்ப்பேன். நான் இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்றது போல ஒரு அமைப்பை ஏற்படுத்துவதா புத்திசாலித்தனம். அந்த காலத்தில் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு அதுக்கேற்றது போல நம்ம இன்றைக்கி நடக்க முடியாது. அன்றைக்கி மாட்டு வண்டியில் போனோம், இன்றைக்கி காரில் போகிறோம். மாட்டு வண்டியில் இன்றைக்கி பயணிக்க முடியுமா? முடியாது. அப்போ மனையடிங்கிறப்ப என்னன்னா ஒரு புத்தகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த குடும்பத் தலைவருடைய பாத அளவை வைத்து கணக்கீடு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு நூல்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா குடும்பத் தலைவருடைய நடக்கிற இடம் ஒரு ஸ்டெப்புக்கும் இன்னொரு ஸ்டெப்புக்கும் உள்ள இடைப்பட்ட இடத்த அங்கலமாக எடுத்து அங்கல கணக்கை வச்சு தான் பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது என்னன்னா ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு விதமான முயற்சி பார்த்துட்டு வந்திருக்காங்க. சரிங்க, இதுக்கு இந்த பலன் அப்படிங்க. அதே மாதிரி இன்னொரு இப்போ இன்னொன்று இப்போ என்ன பண்ணுறோம், டேப் வச்சு அளக்கிறோம். அப்போ அடின்னு சொன்னது அவங்க நடக்கிற அடி எடுத்தாங்க, அவங்க பாத அளவை கணக்கு பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து டேப் வச்சு அளக்கிற அடின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னன்னா காலத்துக்கு ஏற்ப இவங்க வந்து ஒரு விஷயத்த சொன்னதை மறைஞ்சு வேற விதமாக தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஒரு சீனியர் வாஸ்துல ரொம்ப பிரில்லியண்ட்டான ஒருத்தர், அவர்கிட்ட பேசி இருக்கும்போது அவர் தான் இந்த புத்தகம் எனக்கு கொடுத்தார். கரூரில் இருக்கார் அவர். அவர்கிட்ட பேசும்பொழுது அவர் சொன்னார், தம்பி ஒரு வாஸ்து, அதாவது மனையடியில் வந்து ஒரு பலன் கொடுத்துருப்பான், இந்த இத்தனை மணியடிக்கு எதிரியும் அஞ்சுவான்னு ஒன்று இருக்குது, ஆனால் அது நல்லதுன்னு சொல்லுவான், ஏன்னா எதிரி கூட அஞ்சுவான் அப்படிங்கிறாங்க அப்படின்னு போட்டிருக்கு. பட் உண்மையான அர்த்தம் என்னன்னா, அந்த வீட்டுக்கு எதிரி கூட வரமாட்டான், அவளை கஷ்டப்பட்டுட்டு இருப்பான், திருடன் கூட வரமாட்டான், அந்த மாதிரி வீடு அவனுக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான தத்துவம். நம்மளுடைய காலண்டருக்கு பின்னாடி போட்டதெல்லாம் வந்து இவங்க ஒத்த வரியில போட்டு போட்டு போட்டதுனால நமக்கு அது முழு விளக்கம் தெரியல. இதுல நிறைய குளறுபடிகள் இருக்கு. இதை பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்தது. கேலண்டருக்கு பின்னாடி போடுற அந்த இதை வந்து இந்த கான்செப்டை கொண்டு வந்து பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்திருக்கான். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த டேப் வச்சு அளக்கிறதுங்கிறது மெட்ரிக் சிஸ்டம். அது எப்போ வந்துச்சுன்னா நம்மளுடைய சுதந்திரத்துக்கு காலகட்டங்களில் தான் அந்த மெட்ரிக் சிஸ்டம்ங்கிறது உருவாக்கப்பட்டது. முப்பது சென்டிமீட்டர்னா ஒரு அடி அப்படின்னு கொண்டு வந்து உலகளாவிய ஒரு இது கொண்டு வந்தது அப்போ தான் கொண்டு வந்தாங்க. மனடி சாஸ்திரங்கிறது பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டது. இப்போ இந்த டேப்பு அடிக்கும் அதுக்கு நிறைய ஒரு வித்தியாசம் இருக்கமா இருக்காதா? அப்போ இது இதெல்லாம் முக்கியமா அப்படின்னு பார்க்கும்பொழுது இதை விட முக்கியமான ஒன்று இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆய்வு. என்னன்னா, சூரிய வெளிச்சம், காற்றோட்டம், சரியான நான்கு மூலைக்குமான ஒரு கட்டமைப்பு. இன்றைய காலகட்டத்திற்கு இதை மட்டும் நம்ம பார்த்தா போதும் அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டதுனால இது மட்டும் பார்த்தா போதும் நான் சொல்லிக்குவேன். இப்போ அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் எங்கேயுமே மனையடி கணக்கு போட்டு கட்ட முடியாது. அப்போ மனையடி இம்பார்ட்டண்டான்னு பார்த்தா ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் கிடையாது, தேவையில்லை, வேணும்னா வச்சுக்குங்க, இல்லைன்னா தேவையில்லை, அதுக்காக ரொம்ப மெனக்கெட வேண்டாம் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆழ்ந்த கருத்து.
இப்போ என்னன்னா நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ தனித்தனி வீடுங்களாக தான் இருக்கும். அதுவே வந்து இப்போது ஃப்யூச்சர் யூஸ்க்காக நிறைய வருமானம் வேணுங்கிறதுக்காக அதை இடித்து அப்பார்ட்மெண்ட் மாதிரி இப்போது ஊர் சைட்லேயே வந்து பார்க்குறோம், நிறைய வீடு மேலே வீடு அப்படின்னு சொல்லி கட்டிட்டு போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மனையடியெல்லாம் எப்படி அவங்க ஃபாலோ பண்ண முடியுமா?
இல்லை, நீங்கள் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய பல அடுக்கு மாளிகைகள் எங்கேயுமே மனையடி கிடையாது, சரிங்களா?
ஓகே.
அப்போ அப்பார்ட்மெண்ட்டுகளில் வீடு பார்க்கும்பொழுது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, வடகிழக்கு கார்னரான எந்த ஃப்ளாட் இருக்கோ அந்த ஃப்ளாட்டை எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவோம். அதில் வந்து வாஸ்துபடி இருக்கிற மாதிரி க எடுத்துக்கோங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் எல்லாத்தோட பெஸ்ட்டு இப்போ இருக்கிற இதில் நான் என்னோட கிளைண்ட்டுக்கெல்லாம் சொல்கிறது என்னன்னா, ஒரு ஃப்ளோருக்கு ஒரு வீடு இருக்கிற மாதிரி ஒரு வாஸ்து வீடு இருந்தால் அந்த வீடு எடுத்துக்கோங்க, அதில் மேக்ஸிமம் வாஸ்துபடி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு ஃப்ளோருக்கு நாலு வீடு இருக்கிற இடத்துல கண்டிப்பாக தப்பு இருக்கும். அப்போ நம்ம அந்த ஆலோசனை கொடுக்கும் பொழுது ஒரு ஃப்ளோருக்கு ஒரு வீடு அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் போய்க்கிறோம், சரிங்களா? இங்கெல்லாம் மனையடிலாம் பார்க்கவே முடியாது. இப்போ இந்த மனையடி மனையடின்னு நினச்சிக்கிட்டு மனையடி தான் வாஸ்து நினச்சிட்டு ஒரு மக்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க இன்னமும். நீங்கள் காலையில் ஒரு ஆன்லைனில் ஒரு கன்சல்டிங் என்னன்னு கேட்டாங்க. அவங்க வந்து லோக்கல் பர்சன் தான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தம்பி உனக்கு தெரியும், இருந்தாலும் என்ன நீ எனக்கு ஒரு டவுட்டு மட்டும் கிளியர் பண்ணுனாங்க. என்னங்கண்ணா, என்னோட பெட்ரூம் சைஸ் வந்து பதிமூணுக்கு பத்துன்னு வந்து இப்போ ஆர்கிடெக்ட் போட்டு கொடுத்துருக்காரு, இது நான் போட்டுக்கலாமா வேண்டாமான்னு கேட்டாங்க. மனையடி வந்து வராது தானே, அப்படின்னு சொல்கிறாங்களே தம்பி என்னன்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன், இல்லைங்கக்கா நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா இது ஒரு பெரிய பாதிப்பு வராதுங்க அப்படின்னு. எதுக்கு உங்களுடைய பிளான் ஒருக்கா அமுச்சு விடுங்க, நான் நேரில் லோக்கல் தானே நேரில் வந்து பார்த்துறேன் அப்படின்னு அமுச்சு விட்டாங்க. அந்த வீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷனே நிறைய தப்பு இருக்குது. எல்லா இடத்துலையும் வடகிழக்கு சதுரம் செவ்வகமாக வீடு கிடையாது. ஆனால் அது அவங்களுக்கு பெருசாக தெரியல. இந்த மனையடியை தான் அவங்க நினச்சிட்டு கேட்குறாங்க. அப்போ நான் கூட சொன்னேன், இந்த மனையடி கூட உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராது, இங்கே கன்ஸ்ட்ரக்ஷனில் தப்பு பண்ணிருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் பெரிய எஃபெக்ட் பண்ணும். நாளைக்கு பிரச்சனைனா இவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மனையடி பத்து பதிமூணு இங்கே தான் மக்கள் வந்து மனையடி நம்புவதற்கான சூழல் ஏற்பட்டு. கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இங்கே முக்கியம். கட்டமைப்பு நாலு கட்டமைப்பு சரியாக இருந்தால் இந்த மனையடியில் ஒரு பாதிப்பு வராது. சரிங்களா? இதுல உள்ளளவு பார்க்கணுமா வெளியளவு பார்க்கணுமா, நிறைய குளறுபடி இருக்கு. நீங்க ஜோசியர்கிட்ட போனீங்கன்னா மனையடி தான் வாசு நம்ப வச்சிருவாங்க. சரிங்களா? அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அது பார்க்க தேவையில்லைங்கிறதா மிக முக்கியமான ஒரு விஷயம். தென் தமிழகம் தென் தமிழக பக்கம் போனால் ஆயாதி குழிக்கணக்கு இந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. இந்த ஆயாதி குழிக்கணக்கு அப்படிங்கிறது கூட ஒவ்வொரு அதாவது கோயிலுக்காக முதல்ல உருவாக்கப்பட்டது. ஒரு கோயிலை ஸ்தாபிக்கணும் அப்படின்னா ஆயாதி குழிக்கணக்கு போட்டு பிரிச்சாங்க. அதுலேயுமே கூட அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ தஞ்சை கோள், மதுரை கோள், சிதம்பரம் கோள் அப்படி இருக்குது. அதாவது ஆயாதி பிரிக்கிறதுக்கு ஒரு அளவுகோல் இருக்குல்ல, அந்த ஆயாதி அளவுகோலுமே கூட ஒவ்வொரு கோயிலுடைய அளவுகோலை வச்சு தான் அவங்க வந்து பண்ணி வீட்டுகளுக்கு எடுத்தாங்க. இப்போ ஒரு கோயிலுக்கு வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு இருக்கும், ஒன்றுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்கும், ஒன்றுக்கு முப்பது இன்ச்சு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தஞ்சாவூர் பக்கம் இருக்கவங்களாம் அந்த தஞ்சாவூர் கோல் என்னமோ சைஸோ அதை ஃபாலோ பண்ணாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான கட்டமைப்பு தான் இருக்குது. எல்லாத்துக்கும் சமமாக ஒரே மாதிரி எங்கேயுமே இல்லை. அந்த காலத்தில் பார்த்தாங்கன்னா பார்த்துட்டு போகிறாங்க. இப்போ நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையை மட்டும் பயன்படுத்துங்க. அதை தான் நான் வலியுறுத்துறேன் இந்த விஷயத்தில்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போது வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போது ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து முற்றம் வச்ச வீடு, அந்த மாதிரி தூண் வச்ச வீடு, அந்த மாதிரியெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தது. இப்போல்லாம் வந்து நிறைய மாடர்னைஸ் ஆயிடுச்சு. அந்த முத்தம் வச்ச வீடு அப்படிங்கும் போது வந்து இப்போ நிறைய அந்த காலத்து வீடு கட்டினாலுமே வந்து நிறைய மாடர்னைஸ் பண்ணியெல்லாம் கட்டுறாங்க. ஸோ அப்போ இருந்த வீடுகளில் வந்து நீங்கள் ஒரு தடவை சொல்லியிருக்கீங்க என்னென்னா, அப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து அது ஓகே, அவங்களோட அடுத்த தலைமுறைகள் வந்து அதில் வந்து வளர்ச்சியை வந்து பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அந்த மாதிரி வீடு கட்டுறாங்க அப்படிங்கும் போது எப்படி பார்த்து கட்டணும், அதில் ஏதாவது வாஸ்து ரீதியாக ஏதாவது இன்ஃபர்மேஷன்?
இப்போ நாம் ஏற்கனவே முற்றமைத்த வீடுகள்லாம் வந்து நிறைய பார்த்துருக்கோம். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அன்னைக்கு வந்து மேலே ஃபுல் ஓப்பன் கொடுத்துட்டாங்க. ஃபுல் ஓப்பன் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிற டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக நாலு மூணு நாலு பக்கமும் வாசல் வச்சுருப்பாங்க, நாலு பக்கமும் காற்று வரும், வீட்டினுடைய டெம்பரேச்சர் வெளியே போகும். இப்படிலாம் இருந்துச்சு. இது வந்து ஒரு நூறு வருடங்களுக்கு முந்தைய காலகட்டங்களில், அதாவது ஒரு வாஸ்து நவீனமாக டெக்னிக்கலாக மாறுறதுக்கு இது ஒரு முதல் படி. இதுதான். வெளிநாடுகளில் ஒரு அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் முற்றம் வைத்த வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு அனலைஸ் பண்ணி அது பெஸ்ட்டான வீடு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தே- அன்ன இன்ன வரைக்கும் அனலைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அது வந்து ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, காற்றோட்டமாக இருக்குது அப்படின்னு அவன் என்ன பண்ணுறான், இந்த வீடு அங்கே இருந்தால் எப்படி இருக்கும், அமெரிக்காவில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆய்வுலாம் எடுத்தாங்க. அப்போ அது பெஸ்ட்டான வீடு தான். சரிங்களா? ஆனால் இன்றைய காலகட்டங்களில் நம்மளுடைய இந்தியாவினுடைய தட்பவெப்ப நிலையை கவனிக்கணும். அன்னைக்கு சன்லைட்டுடைய வீரியம் ஒரு சமச்சீராக இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லையே. நீங்கள் ஒன்பதரை மணிக்கு மேலே போயிட்டீங்கன்னாவே உங்களுக்கு விட்டமின் டி கிடைக்கிறதில்ல. விட்டமின் டியை விட ஈத்தேன் மீத்தேன்களோட கதிர்வீச்சு ரேடியேஷன் அதிகமாக யூவியோடைய ரேடியேஷன் நமக்கு நிறைய வருது. நீங்கள் ஒரு ஆஃப் அன் அவர் போய் வெளியே நின்னா உங்களுக்கு முகம் டேன் ஆகிடும், உங்களுக்கு ஸ்கின் அஃபெக்ட் பண்ணிடும். அப்போ அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் அந்த டெம்பரேச்சர் வேரியேஷன் ஆகுது. சரி, இப்போ வந்து முற்றமைத்த வீடு வைக்கலாம்னா அதிகமான ரேடியேஷன் உள்ளே வரும். ஏன்னா முற்றம்ங்கிறது ஓப்பன் டு ஸ்கை அப்படிங்கிறதுனால ஒரு பகல் பன்னெண்டு ரெண்டு மூணு மணியில் வரக்கூடிய ரேடியேஷன், சூரியனுடைய ரேடியேஷன் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா அங்கே வந்து அங்கே வீட்டில் இருக்கவங்களுக்கு ஸ்கின் எஃபெக்ட் ஆகும்.
ம்.
ஒன்று. இப்போ யாரும் என்ன பண்ணுறாங்கன்னா முற்றத்தை விட அப்படியே பரிணாம வளர்ச்சிக்கு எப்படி பண்ணிட்டாங்கன்னா கிளாஸ் போட்டாங்க. இப்போ ஓப்பனாக இருந்ததை கிளாஸ் போட்டாங்க. சரிங்க, நாலா பக்கம் ஒரு வீடு கட்டிட்டீங்க, ஒரு செவுரு வச்சுட்டீங்க, ஒரு பக்கம் விண்டோ டோர் வச்சுட்டீங்க, சென்டரில் ஒரு கிளாஸ் போட்டு நீங்கள் ஓப்பன் டு ஸ்கை பண்ணீங்க அப்படின்னா அந்த கிளாஸ் என்னவா வேலை செய்யும் அப்படின்னா லென்ஸாக வேலை செய்யும். இப்போ ஒரு கண்ணாடி இருக்குது, சூரிய வெளிச்சம் வருது, அந்த ரேடியேஷன் இந்த கண்ணாடி பட்டு கூர்மையான ஒரு லென்ஸாக பாஞ்சு தான் அந்த வீட்டுக்குள்ளே ரேடியேஷன் போகும். ஓப்பனாக வர சன்லைட்டுக்கும் ஒரு லென்ஸை வச்சு போகிறதுக்கும் சீக்கிரம் எஃபெக்ட் அதிகமாகுமா ஆகாதா? சீக்கிரமாக ஹீட் ஆகுமா ஆகாதா? ரெண்டாவது, அந்த ரேஸ் அந்த கிளாஸ் வழியாக வீட்டுக்குள்ளே வந்து அதிகமான டெம்பரேச்சர் அதிகப்படுத்தும், ஹீட் அதிகப்படுத்தும். ஏன்னா உள்ள ஹீட் வருது, ஹீட் அந்த ஹீட்டு வெளியே போகணும். பக்கவாட்டு வாசல் வழியாக, பக்கவாட்டு ஜன்னல் வழியாக ஹீட்டு வெளியே போகாது. வார்ம் ஏர்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து எப்பயும் மேலோக்கி தான் போகும். அப்போ மேலோக்கி போகும்பொழுது அங்கே வந்து கிளாஸ் போட்டுட்டீங்கன்னா நீங்கள் எப்படி அந்த வீடு வந்து இயற்கை ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்?
இப்போ நிறைய கூலிங் கிளாஸ் அந்த மாதிரியெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
இது வேலை செய்யல. எந்த கூலிங் வருச்சுன்னா பகல் பன்னெண்டு ஒரு மணிக்கு வரக்கூடிய சன்லைட் வந்து ரொம்ப தாக்கமாக இருக்குது. சரிங்க சரிங்க இது இது என்னுடைய அறிவு அனுபவத்தில் நம்ம இப்படி சொல்லிட்டோம். இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்க, நான் இப்படி தான் சார் பண்ணலான்னு இருக்கேன், பண்ணிக்கங்க, நல்லா இருந்தால் சொல்லுங்கள், நான் மற்றவங்களுக்கும் கொடுக்குறேன். ஆனால் ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் வந்து வாழ்ந்து காட்டிட்டு சொல்லணும். முற்ற வீடு வைத்த வீடு தவறாக வருதுங்கிறது எப்போ நம்ம கண்டுபிடிக்கிறோம்? அந்த ஜென்ரேஷன் முடிச்சு அடுத்த ஜென்ரேஷன் அந்த வீட்டில் வாழ முடியலுங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் நம்ம கண்டுபிடிச்சி சொன்னோம். இப்போ இந்த கிளாஸ் ஓடிஎஸ் வச்சா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிங்கும் பொழுது நீங்கள் அதை வாழ்ந்து எனக்கு ஒரு பத்து வருஷம், ஒரு அஞ்சு டு பத்து வருஷம் நல்லா இருக்கிறேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அது அடுத்த வீடுகளுக்கு நான் கொடுக்குறேன். இப்படி தான் நான் அதை ஸ்டடி பண்ணிக்க முடியும். ஆனால் அது தவறுங்கிறது மாதிரி தெரியுது இப்போ எனக்கு.
ஓகே, இப்போ இன்டீரியர் அப்படின்னு வரும்போது இப்போ கிளாஸை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? இது மாதிரி வேற என்ன மாதிரியான விஷயங்கள் இன்டீரியர் லெவலில் வந்து பிரச்சனைகள் வருது சார்?
இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபவுண்டைன் போடுறாங்க, வாட்டர் ஃபவுண்டைன். இந்த வாட்டர் ஃபவுண்டைன் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சிலர் வந்து வடமேற்குலையோ இல்லை வந்து தெற்கு தென்கிழக்குலையோ இதெல்லாம் போடுறாங்க. வாட்டர் ஃபவுண்டைன் போடுறது, அதுமாதிரி தென்மேற்கில் போடுறது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறை உருவாக்குது.
இப்போது கிச்சன்லலாம் வந்து இப்போ நிறைய மாடர்னைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாடுலர் கிச்சன் வந்தது புதுசுலேருந்து இப்போ வந்து அவுட்டர் கிச்சன் அப்படின்னு சொல்லி கிச்சனே வந்து ரெண்டு கிச்சனாக வந்து வச்சுக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் வரும்போது வந்து வாஸ்து ரீதியாக என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரும்?
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மாடுலர் கிச்சன் வந்துச்சு, அப்புறம் ஐலாண்ட் கிச்சன் வந்துச்சு, இப்போ வந்து veg kitchen non veg kitchen அப்படிங்கிற மாதிரி மாறிச்சு, அவுட்டர் கிச்சன் ஆயிடுச்சு. அது பரிணாம வளர்ச்சி ஒவ்வொரு இதுக்கு வந்துட்டு இருக்கு. இது எங்கே முதல்ல ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்டில் தான் இது ஆரம்பிச்சது. இந்த கோயம்புத்தூர், திருப்பூர், பல்லடம், உடுமலைப்பேட்டை, கோபிச்செட்டிப்பாளையம், இந்த பவானி, இந்த இந்த ஈரோட்டில் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா veg kitchen non veg kitchen அப்படிங்கிற கான்செப்ட்டு உருவாக்குனாங்க. இங்கே தான் இவங்க தவறு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா அவுட்டர் கிச்சனை வந்து தெற்கு முழுதுமே போட்டுருவாங்க ஒரு வீட்டுக்கு.
வரிசையாக தென்மேற்கில் ஆரம்பிச்சு அப்படியே தென்கிழக்கு வரைக்கும் அவுட்டர் கிச்சன் போட்டுட்டு வீட்டோட பில்டிங் இந்த பக்கம் ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, தென்மேற்கில் ஒரு வீடு ஒரு கொல்லப்புற வீடாகவும் இந்த பக்கம் ஒரு வீடாகவும் ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வீடுகள்லாம் இப்போ ஃபேஷனாக ஒரு ஆர்கிடெக்ட் பண்ண வேலை ஒரு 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 ஆயிரக்கணக்கான வீடுகள் ஆகிப்போச்சு இந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே. இது ஒவ்வொரு தொழில் பாதிப்புக்கும் இதுவும் ஒரு காரணம். திருப்பூருடைய தொழில் மார்க்கெட்டு டவுன் ஆனதுக்கும் இந்த மாதிரி வாஸ்து குறையான வீடு கட்டுறதுக்கும் ஒரு தொடர்பே இருக்குது. எங்கெல்லாம் அவுட்டர் கிச்சன் தனியாக வந்து தெற்கு பக்கம் முழுவோ இல்லை மேற்கு பக்கம் முழுதும் போட்டிருக்காங்களோ அந்த வீடுகள்லாம் லாஸ் ஆயிட்டாங்க. இது வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது வீடு நான் பார்த்துட்டேன். இவங்க எல்லாமே இந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனைன்னு சொல்றாங்க. இப்போ கட்டக்கூடியவர்கள்கிட்ட கூட நம்ம இதை சொன்னோம்னா, இல்லைங்க அவர் நல்லா தாங்க இருக்காருங்க, ஆனால் அவர் வீடு ஏற்கனவே நான் வாஸ்து பார்த்துட்டு வந்திருக்கேன், தப்பு தான். ஆனால் இவங்க யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. வெளி உலகத்தில் வெளியிலிருந்து பார்க்குறாங்க, அவங்களாம் நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இவங்களும் கட்டுறாங்க, பாதிக்கப்படுறாங்க. ஆனால் கொங்கு பெல்ட்டுக்குங்கிற ஒரு மிகப்பெரிய தவறான கட்டமைப்பு இது இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கு. அவுட்டர் கிச்சன், சரிங்க, இந்த அவுட்டர் கிச்சன் எங்கே வைக்கலாம்? தென்கிழக்கில் கிழக்கு பக்கத்தில் தனியாக வைக்கணும், தென்கிழக்கில் கிழக்கு பக்கத்தில் வச்சுக்கணும், வடமேற்கில் வடக்கு பக்கத்தில் தனியாக வச்சுக்கணும். இங்கே ரெண்டை தவிர்த்து நீங்கள் அவுட்டர் கிச்சன் வேறு எங்கேயுமே போடக்கூடாது. அதுக்கு பெரிய இடம் வேணும், இருந்தால் கட்டலாம்.
ஓகே. இப்போ பெரும்பாலான வீட்டில் வந்து இப்போது ஒரு சில டைமில் வந்து திருட்டு பயமெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இப்போ நிறைய திருட்டுகள் நடக்குது. இப்போது ஒரு தனியாக ஒரு ஃபேமிலி இருக்காங்க, இல்லைனா வயசானவங்க இருக்காங்க அப்படிங்கும் போது வந்து அங்கெல்லாம் வந்து நிறைய திருட்டுகள்லாம் வந்து நடக்குது இல்லைங்களா? இதுக்கெல்லாம் வந்து என்ன காரணம்?
இல்லை, அது இந்த தோட்டத்தில் நடக்கும் பொழுது சேஃப்டி இந்த மாதிரிலாம் பார்க்குற பிரச்சனை நிறைய ப வந்திருக்கு. இப்போ தோட்டத்தில் வீடு கட்டும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தென்மேற்கில் கிணறு இருக்கும், பெரும்பாலும் விவசாயத்தை கிணறு இருக்கும். அந்த கிணத்தை தென்மேற்கு கிணறு ஒட்டியே வீடு கட்டியிருப்பாங்க. இந்த வீட்டுக்கு தென்மேற்கில் கிணறு இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி வீடுகள் எல்லாம் இந்த பாதிப்புலாம் இருக்கு. இல்லைன்னா தென்கிழக்குல கிணறு இருக்கும். தென்கிழக்கில் கிணறு இருந்தால் திருட்டு பயத்தோட பிரச்சனை நிறைய நடக்குது. தென்மேற்குல கிணறு இருந்துச்சுன்னா திருட்டு பயத்தோட சேர்த்து உயிராபத்தும் ஏற்படுது. அப்போ ஒரு தோட்டத்தில் வீடு கட்டணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த கிணறு எங்க இருக்குதுங்கிற ஒரு அனுசரிப்பை பார்த்து தான் நீங்க கட்டணும். சரி, இன்னொன்னு சொல்லிடுறேன். ஒரு பத்து ஏக்கரா ஒரு தோட்டம் ஒருத்தர் வச்சிருக்காரு. அந்த பத்து ஏக்கரால அவர் என்ன நினைக்கிறாருன்னா, வடக்கு பக்கமோ இல்லை கிழக்கு பக்கமோ ரோடு இருக்கும், அங்கிருந்தா அந்த வீட்டுக்கு அந்த பத்து ஏக்கரா, அந்த பத்து ஏக்கராங்கிறது எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு கிலோமீட்டர்னாச்சும் உள்ள போகணும்ல, அவ்வளோ பெரிய இடமா இருக்கும். தென்மேற்குல தான் வீடு கட்டணும்னு சொல்லிட்டு கிழக்குல இருந்து அந்த வீட்டுக்கு போறதுக்கு ஒரு கிலோமீட்டர் ஆகும். தனியாக அந்த தென்மேற்குல வீடு கட்டியிருப்பார். இப்போ இந்த இடத்துல சேஃப்டி எங்க இருக்கும்? இவங்க தப்பிச்சு வெளியே வரதே முடியாது, வரதுக்கே ஒரு கிலோமீட்டர் ஆகும்.
முடியாது. ஆமாம் ஆமாம்.
இதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனமான விஷயம்.
ம்
தென்மேற்குல தான் வீடு கட்டணும், தென்மேற்குல தான் வீடு கட்டணும் அப்படின்லாம் இல்லை. ஒரு பத்து ஏக்கரா அஞ்சு ஏக்கரா இருக்குதுன்னா உங்களுக்கு சாலைக்கும் சீக்கிரமாக அணுகக்கூடிய ஒரு அமைப்பாகவும் கிணறுக்கு பக்கத்தில் இல்லாத ஒரு அமைப்பாகவும் ஒரு இடத்த நாம் செலெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல தான் நீங்கள் வீடு கட்டணும்.
ம் ம் ம்
பொத்தாம் பொதுவாக தென்மேற்குல வீடு கட்டின்னு சொல்லிட்டு ஒரு பத்து ஏக்கரா பதினஞ்சு ஏக்கரா தோட்டத்தில் போய் தென்மேற்குல வீடு கட்டிங்கன்னா அவருக்கும் இந்த மக்களுக்கும் தொடர்பே இல்லாமல் ஒரு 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 அவசரம்னா கூட அவங்களால காப்பாற்றிக்க முடியாத சூழலில் மாட்டிக்கிறாங்க. இங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது.
சரிங்களா?
இப்போ வந்து தோட்டத்துக்கான அமைப்பு சொன்னீங்க. இப்போ சிட்டி சைடில் இருக்காங்க அப்படிங்கும்போது அங்கேயுமே வந்து கொலை கொள்ளை இதெல்லாம் நடக்க தானே செய்யுது. ஸோ அதற்குண்டான வாஸ்து எப்படி இருக்கும்?
நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, ஒரு இடத்துல வந்து திருட்டு நடக்குது அப்படின்னா அங்கே தென்கிழக்கு பகுதியில் பாதிப்பு இருக்கணும்.
ம்.
அதாவது மூடிய படிக்கட்டு இருக்கலாம், இல்லை ஒரு தெற்குத்து வந்து தென்கிழக்கு தெற்கு பக்கம் வரலாம். இது வந்து திருட்டு மட்டும் நடக்கும்.
ம்.
ஒரு வீட்டில் இதுவே வந்து கொலையாகவோ இல்லை வந்து வேற ஏதாவது உயிராபத்துகள் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படுது அப்படின்னா அங்கே வடகிழக்கோ அல்லது தென்மேற்கோ அங்கே பாதிக்கப்பட்டிருக்கணும்.
ம்.
அதாவது உயிருக்கு சமமான ஒரு பாதிப்பு வரணும்னா இந்த ரெண்டு பாட்டும் பாதிச்சிருக்கணும்.
ம்.
இதோட இன்னொன்று சேர்ந்தாதான் அங்கே அது பிரச்சனை வரும்.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ தென்மேற்கு வடகிழக்கு ரொம்ப மேஜர் ரோல் பண்ணும் எல்லா விஷயத்துலையுமே. அதை சரியாக அமைச்சுக்கிட்டாவே பாதி பிரச்சனை கம்மி சரியாயிடும்.
ம். ஓகே சார். இப்போ வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இந்த கொங்கு பெல்ட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லைங்களா? இப்போ வந்து இங்கே மேனுஃபேக்சரிங் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுமே ஒரு ஒரு தனித்துவமாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அது இடத்துக்கு உண்டான தன்மை அப்படியா இல்லை? ஏன்னா ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி அப்படின்னா நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் தான். ஸோ அப்படிங்கும்போது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து அதோட நிலத்தன்மையை பொறுத்து தான் அந்த பிஸ்னஸே அமையுதா, இல்லை வாஸ்து ரீதியாக வந்து இதை எப்படி சொல்வீங்க சார்?
இல்லை, அந்த அந்த காலகட்டங்களில் வந்து அங்கே தொழில் செய்த வணிகர்கள் வந்த போனதை வச்சு உருவாக்கப்பட்டதான் அப்படி அப்படியே வந்தது. இப்போ திருப்பூர் பக்கம் பார்த்தீங்கன்னா டெக்டைல்ஸ் இருக்கும், பாதி வந்து கோயம்புத்தூர்லையும் இருந்துச்சு. கோயம்புத்தூர்லையும் அந்த டெக்டைல்ஸ் இருக்கு. கூடுதலாக கோயம்புத்தூர்ல வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட மெட்டீரியல் தயாரிக்கக்கூடிய பிக்கான்லாம் நிறைய இருந்துச்சு. சரிங்களா? அங்கே வந்து இயந்திரங்கள் தயார் பண்ணக்கூடிய மெ மெக்கானிக்கல் லேத்து இயந்திரங்கள் தயார் பண்ணுற இதுவும் கூடுதலாக வந்துச்சு. அப்போ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய தன்மை வந்து அந்த காலகட்டங்களில் வணிகம் அதிகமாக செய்யும் பொழுது இந்த தொடர்பு இதை இது இங்கேயே நம்ம பண்ணிக்கலாமே அப்படின்னு வச்சு. இப்போ திருச்செங்கோட்டில் வந்து போர்வெல் அதிகமாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் நம்ம வீட்டுக்கு போட ஆரம்பிச்சவங்க அப்புறம் இங்கே இது போட ஆரம்பிச்சு அப்புறம் ஒவ்வொரு வீடாக போட ஆரம்பிச்சு இது நல்லா தானே இருக்குது, நாமளே இந்த தொழில் பண்ணலாமே அப்படிங்க அவங்க தோட்டத்துக்கு அவங்க போட ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவங்களே அந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சு உலகளாவிய பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அதுதான் இப்போ நிறைய சொல்கிறாங்க அதை பற்றி.
ஆமா.
அதுபோல தான் ஒருத்தர் செய்யும் பொழுது அது வணிகம் அதிகமாக அதிகமாக அந்த தொழிலும் நிறைய விருத்தியாகும். ஆரம்ப காலகட்டங்களில் தமிழ்நாட்டிலேயே ஒரு வாஸ்துப்படியான கட்டமைப்பு நிலங்கள் அதிகமாக இருக்கிறது எங்கன்னா அது கொங்கு பெல்ட் மட்டும் தான்.
ம்.
அதனால தான் அந்த இவ்வளோ தமிழ்நாட்டிலேயே மிக வளர்ச்சி அடைஞ்ச ஒரு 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 பகுதி அப்படின்னாவே இந்த பகுதியாக தான் இருந்துச்சு, கொங்கு பகுதி தான் இருந்துச்சு.
ம்.
நீங்கள் தமிழ்நாடு லெவலில் மற்ற பகுதிகளுக்கெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப நீங்கள் வந்து நம்மளாம் எவ்வளோ நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோங்கிற ஒரு ஒரு உங்களுக்கு உணர்வே கண்டிப்பாக தோணும். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு கொங்கு மாவட்டம் பகுதி இப்போ தொழில் ரீதியாக பாதிக்கப்படுதுன்னா இந்த நவீன கட்டடமயமாக்கல நான் சொன்ன மாதிரி அவுட்டர் கிச்சனு இவங்க இவங்க சேஃப்டி சேஃப்டின்னு பண்ண பல தப்புகள் தான்.
ம். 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 ஓகே.
அதான் ரொம்ப பணம் வந்துருச்சுன்னா ரொம்ப நம்ம வேலை பண்ணுவோம்ல, தப்பு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணதுனால தான் இவங்களோட தொழில் பாதிப்பு ஏற்பட காரணமாச்சு.
ம். ஆமா. ஆமா.
நம்ம ஊரில் தான் வந்து மினிமம் இந்த முப்பதுக்கு நாற்பது மினிமம் சைட்டு பிரிக்கிறது இங்கே தான். இப்போல்லாம் இருபத்தி ரெண்டு சென்ட் அளவுக்கு பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஆனால் நீங்கள் வேலூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை அந்த மாதிரி வடஆற்காடு தென்னார்காடு மாவட்டத்துக்குலாம் போயிட்டீங்கன்னாவே மொத்த அகலமே பதினஞ்சு அடிக்கு நூறு அடி இருக்கும் ஒரு மனை. அதை பாம்பு மனைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த பாம்பு மனைங்கிற பகுதி பிரிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வடார்காடு தென்னார்காடு பகுதி தான் பிரிப்பாங்க. இங்கெல்லாம் அப்பாயின்மெண்ட்டே நான் எடுத்துக்கிறதே கிடையாது. பாவம் ரொம்ப எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எப்படி இவ்வளோ குறுகிய அகலத்தில் வச்சு ஒரு வீடு கட்டுவீங்க?
அது வீட்டுக்கான பர்பஸ்க்காகவே அப்படி விற்கிறாங்களா?
வீட்டுக்காக தான் அப்படிதான் மனையை பிரி. பதினேழுக்கு அவர் கேட்பார், பதினேழுக்கு எழுபத்தி ஏழு சார், இருபத்தி ஒன்றுக்கு நூற்றி பத்து சார், இதெல்லாம் வீடே கட்ட முடியாது. எப்படி ஒரு பாம்பு மாதிரி ஒரு இருக்கிற ஒரு மனையில் வீடு கட்டுவீங்க? ஆனால் எல்லா வகையிலையும் சதுரமாகவும் கரெக்டாக கரெக்டான ஒரு அமைப்பில் பிரிக்கிறது எங்கன்னா இந்த கொங்கு மாவட்டம் மட்டும்தான். இங்கே தான் கரெக்டாக பிரிக்கிறாங்க. அதனால தான் தமிழ்நாடு லெவலில் ஒரு தனிப்பட்ட ஒரு வளர்ச்சியில் ஒரு முக்கியத்துவமாக இந்த பெல்ட் இருக்குது,
ஓகே, இப்போ வந்து கரெக்டாக பிரிக்கிறாங்க அப்படிங்கும் போது வந்து அதற்கேற்ற வாஸ்து வந்து கரெக்டாக அமைச்சுக்கணும்.
கரெக்டாக அமைஞ்சிருது.
ஓகே,
அப்போ அடிப்படையே எங்கன்னா, நீ சரியான இடத்துல சரியான வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது நீ சிந்தனை சரியாக செய்வ, நீ செய்யக்கூடிய செயல் நல்லா இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வீடு கரெக்டாக கட்டிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா தானே இருப்பீங்க. அப்போ அந்த மக்களே நல்லா இருப்பாங்க அந்த ஏரியாவில்.
இப்போ வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் வாரியாக வந்து பார்த்தோம் இல்லைங்களா, இந்த டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரியான மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ ஊருக்கே ஒரு ஊருக்கே வந்து வாஸ்துவெல்லாம் பார்க்குறாங்க இல்லைங்களா, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்லை அதுதான் இப்போ என்னென்னா, ஒரு இப்போ வந்து சமீபத்தில் ஒரு ட்ரெண்டிங் வீடியோ, ஒரு ஊரில் தென்மேற்கில் குளம் வந்துருச்சு. அந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊருக்கே கங்கா பூஜை பண்ண ஒரு கூத்துலாம் பார்த்தோம். அதாவது ஏமாத்துறது எப்படிங்கிறதெல்லாம் அங்கே கற்றுக்கலாம். நீங்கள் ஒரு ஊருக்கே வாஸ்துங்கிறதுலாம் கிடையவே கிடையாதுங்க, சரிங்களா? ஒவ்வொரு மனிதனும் தனிப்படி வாஸ்துப்படி கட்டிக்கணும். ஒரு ஊட்டோ ஒரு ஊருடைய அமைப்பே தவறாக இருக்குது, ஒரு தென்மேற்கில் வந்து குளம் இருந்தா இந்த ஊரே சரியாக இருக்காது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஒரு குளத்துலேருந்து இரநூறு அடிக்கு மேலே வாஸ்து குறையே கிடையாது. ஒரு வீடு இருந்தால் வாஸ்து குறையே கிடையாது. அப்படி சொல்லக்கூடிய நபர்கள், ஊருக்கே வாஸ்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் மிகப்பெரிய அதை மக்களை ஏமாற்றக்கூடிய அமைப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல இந்தியாவிலேயே நீங்கள் வாழ முடியாது. ஏன்னா இந்தியாவினுடைய வடகிழக்கு பகுதி இமயமலை, வடகிழக்குல மலைப்பகுதி இருக்கக்கூடாது, மேடு இருக்கக்கூடாது. தென்மேற்குல க தண்ணி நீர் அமைப்பு இருக்கக்கூடாது. தென்மேற்கு முழுதும் நமக்கு வந்து கடல் தான், மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்டதான் நம்ம தீபகற்பம். அப்ப வடகிழக்குல மழை இருக்கக்கூடிய ஊர் நாட்டில் நீ எதுக்கு வாழ்ற? அதே நாட்டில் நீயும் வாழ்ற, நானும் வாழ்றேன். அப்ப நீ வந்து இந்த ஊர் சரியில்லைன்னு எப்படி சொல்லலாம்? அப்ப நீ வெளிநாட்டுல இருந்துட்டு சொல்லு, சரிங்களா? அப்ப இந்த நாட்டுக்கே பார்க்கலாமா ஊருக்கே பார்க்கலாமா அப்படின்லாம் கிடையாது. சமீபத்தில் ஒரு ஒரு திருச்செங்கோடு ஒரு ஆலோசனைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து ரெண்டு மலை இருக்கும். அதாவது அர்த்தநாரீஸ்வரர் மலை ஒன்று இருக்கும், தென்கிழக்குல இருக்கும், ஊருடைய தெற்கு பகுதியில் இருக்கும். இன்னொரு மலை வந்து வடகிழக்கு பகுதியில் இருக்கும். அப்போ அவர் சொன்னார், சார் நீங்கள் வந்து என்ன தான் என் வீடு இது பண்ணாலுமே வடகிழக்கில் இந்த ஊரில் வந்து கிணறு ஒரு மலை இருக்குதாமா, அதனால் நீங்கள் ஓரளவுக்கு தான் இங்கே வாஸ்து பார்க்க முடியும்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா சார் என்ன? ஆனால் தனிப்பட்ட முறையில் நம்ம இந்த டிஸ்ட்ரிக்டில் நாமக்கல் சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஒரு நல்ல வளர்ச்சியடைந்த ஊர்னா திருச்செங்கோடு ஊர் தான். இப்போ சங்ககிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சங்ககிரியில் மேற்கு பக்கம் மலை இருக்கும். ஆனால் வாஸ்துப்படி சரியான மழை இருக்கக்கூடிய ஊர்ல இருக்கிறவங்களை விட நீங்க வடகிழக்குல மழை இருக்குது பாத்தீங்களா, இவங்க தப்பு தப்புன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த ஊர்ல இருக்கிறவங்களுடைய வரல வரும் வருமானம்ங்கிறது தனிப்பட்ட வருமானங்கிறது மிக அதிகமா இருக்குது, உலகளாவிய பேர் பெற்றவங்களா இருக்காங்க. அப்ப இந்த இடத்துலயே ஊருக்கு வாஸ்து பார்க்கறது நாட்டுக்கு வாஸ்து பார்க்கறதுலாம் தேவையில்லை. உன் வீட்டை சரியா அமைச்சுக்கோ, நீ நல்லா இருப்ப, அவ்வளவுதான். அதுதான் மெயின்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து இந்த மனையடி சாஸ்திரம் அப்படின்னு ஆரம்பித்து வந்து நம்ம ஊருக்கே வாஸ்து அப்படின்னு சொல்லி நம்ம முடிச்சிருக்கோம். ஸோ இன்னும் வாஸ்து ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதற்குண்டான தீர்வை வந்து நெக்ஸ்ட் பதிவில் பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலும் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.